உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.
வணக்கம். உண்மை தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். மாவைக்கு தமிழரசின் தலைமை நீதிமன்றில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு. தமிழர் பகுதியில் விசேட அதிரடி படையினரால் கைது செய்யப்பட்ட இளைஞன். நாடாளுமன்றம் நகைச்சுவையாளர்களால் நிரம்பியுள்ளது என்கிறார் அரசியல்வாதி. அர்ஜுனா எம்பியிடம் 100 மில்லியன் நட்டஈடு கோரி வழக்கு தாக்கல். தமிழகம் யாழ்ப்பாணம் கப்பல் சேவை மீண்டும் ஆரம்பம். அர்ஜுனாவின் உரை நாடாளுமன்ற ஹன்சாட் பதிவிலிருந்து நீக்கம். சபாநாயகர் அதிரடி. புற்றுநோய்க்கான தடுப்பு மருந்தை கண்டுபிடித்தது ரஷ்யா.
இனி விரிவான செய்திகள்.
இலங்கை தமிழரசு கட்சியின் தலைமை பதவியிலிருந்து பதவி விலகல் செய்வதாக தெரிவித்து மாவை சேனாதிராஜா அனுப்பிய கடிதத்தை கட்சியின் பொதுச் செயலாளர் ஏற்றுக்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் அந்த கடிதம் ஏற்றுக்கொள்ளப்படுவதை தடை செய்யுமாறு கோரி யாழ்ப்பாணம் மாவட்ட நீதிமன்றில் ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. மாவை சேனாதிராஜாவின் பதவி விலகல் கடிதத்தை ஏற்றுக்கொள்வதா இல்லையா என்பது தொடர்பான வாக்கெடுப்பு இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய குழுவில் எதிர்வரும் 28ஆம் தேதி நடைபெறவுள்ளது. அதனை இடைநிறுத்தி தடை உத்தரவு பிறப்பிக்கவும் மாவை சேனாதிராஜா தொடர்ந்தும் கட்சியின் தலைவராக பதவி வகிக்கவும் உத்தரவிடக் கோரி இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. மட்டக்களப்பு வாகரை பகுதியில் விசேட அதிரடிப்படையினரால் துப்பாக்கியொன்று மீட்கப்பட்டுள்ளதோடு அதனை வைத்திருந்த நபரை போலீசார் கைது செய்துள்ளனர். விசேட அதிரடிப்படையினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் வாகரை அமந்தன் வெளி பகுதியிலிருந்து இந்த துப்பாக்கி மீட்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தில் உள்நாட்டு தயாரிப்பான இந்த துப்பாக்கியை வைத்திருந்த 26 வயதுடைய இளைஞர் ஒருவரை கைது செய்திருப்பதாக விசேட அதிரடிப்படையினர் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை வாகரை போலீசார் மேற்கொண்டுள்ளனர். இலங்கை நாடாளுமன்றம் நகைச்சுவையாளர்களால் நிரம்பியுள்ளதாக மேல்மாகாண முன்னாள் அமைச்சர் அசாத் சாலி தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இவ்வாறு கூறினார். அதிக பெரும்பான்மையுடன் வெற்றி பெற்ற கட்சியால் நியமிக்கப்பட்ட நாடாளுமன்ற சபாநாயகரின் கல்வி தகமை தற்போது கேள்விக்குறியாகியுள்ளது. அவர் பதவி விலகியதைத் தொடர்ந்து இன்று புதிய சபாநாயகர் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். அவரின் பெயரின் முன்னாலும் கலாநிதி என்ற பட்டம் உள்ளது. மேலும் 20 முதல் 30 பேரின் கல்வி தகமைகளை பரிசோதிக்கப்பட்டு வருகின்றமையானது இலங்கை வரலாற்றிலே முதன்முறையாக நடைபெறுகிறது என்று அவர் கூறினார். நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவிடம் 100 மில்லியன் ரூபாய் நட்டஈடு கோரி அவதூறு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் தன சத்தியமூர்த்தியால் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த வழக்கு நேற்று யாழ்ப்பாண மாவட்ட நீதிமன்றில் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா சமூக வலைதளங்கள் ஊடாகவும் பிற வழிகளிலும் வைத்தியர் சத்தியமூர்த்தி தொடர்பில் பொய்யான தகவல்களை அர்ஜுனா பரப்பி வருகிறார் என்றும், அண்மையில் வைத்தியசாலைக்குள் நுழைந்து ரவுடித்தனத்தில் ஈடுபட முயன்ற போதும் அது தன்னால் தடுத்து நிறுத்தப்பட்டிருந்தது என்றும் சத்தியமூர்த்தி தெரிவித்தார். இதன் பின்னர் தன் மீது மோசமான பொய் பிரசாரங்களில் அர்ஜுனா ஈடுபட்டிருந்தார் என்றும் தெரிவித்து சட்டத்தரணி குணா குருபரன் ஊடாக இந்த மான நஷ்ட வழக்கை தாக்கல் செய்துள்ளார். தமிழகத்திலிருந்து யாழ்ப்பாணத்திற்கான சிவகங்கை என்ற பயணிகள் கப்பல் சேவை மீண்டும் ஆரம்பிக்கப்பட உள்ளது. இந்த பயணிகள் கப்பல் போக்குவரத்து சேவை கடந்த ஆண்டு அக்டோபர் 14ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் சீரற்ற காலநிலை காரணமாக தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டது. இந்த நிலையில் குறித்த பயணிகள் கப்பல் சேவையானது எதிர்வரும் ஜனவரி 2ஆம் தேதி ஆரம்பமாக உள்ளது. இதற்கான ஆசன முன்பதிவு டிசம்பர் 25ஆம் தேதிக்கு பின்னர் இடம்பெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா யாழ் போதனா வைத்தியசாலை தொண்டர் அடிப்படையிலான ஊழியர்கள் தொடர்பில் விசேட கூற்றை முன்வைத்து சபைக்கு முரணான வகையிலும் நிலையேற்கட்டளைக்கு முரணாகவும் உரையாற்றியதால் அவரின் உரை சபாநாயகரால் ஹன்சாட் பதிவிலிருந்து உடனடியாக நீக்கப்பட்டது. நேற்று புதன்கிழமை சபாநாயகர் ஜெகத் விக்ரமரட்ன தலைமையில் கூடியது. இதனையடுத்து நடைபெற்ற வாய்மூல விடைக்கான வினாவேளையின் போது நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா யாழ்ப்பாணம் வைத்தியசாலை தொண்டர் அடிப்படையிலான ஊழியர்கள் தொடர்பில் விசேட கூற்றை முன்வைக்க சபாநாயகர் அனுமதி அளித்தார். அர்ஜுனாவின் உரையின் போது சில தடவைகள் குறுக்கிட்ட சபாநாயகர் விசேட கூற்று தொடர்பான ஆவணத்தில் என்ன இருக்கிறதோ அதை மட்டும் பேசுமாறு வலியுறுத்திய போதும் அர்ஜுனா அதனை கவனத்தில் கொள்ளவில்லை. யாழ் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் சத்தியமூர்த்தி மீது கடுமையான குற்றச்சாட்டுகளை முன்வைத்து அர்ஜுனா எம்பி முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா, எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச ஆகியோரையும் கடுமையாக விமர்சித்தார். இதன்போது சபாநாயகரால் அர்ஜுனா எம்பிக்கு மீண்டும் அறிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் எதிர்க்கட்சியினரும் அரசு தரப்பினரும் அர்ஜுனா எம்பியுடன் முரண்பட ஆரம்பித்தனர். நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா தொடர்ந்த விடயத்திற்கு முரணாகவே பேசியிருந்தார். அப்போது எழுந்த சபை முதல்வரான அமைச்சர் பிமல் ரட்நாயக்க அர்ஜுனா எம்பி யாழ் வைத்தியசாலை தொடர்பில் விசேட கூற்றை முன்வைக்கிறார். ஆனால் விசேட கூற்றை முன்வைப்பதாயின் அதனுடன் தொடர்புபட்ட அமைச்சருக்கு முன்கூட்டியே அறிவிக்க வேண்டும். ஆனால் இந்த கூற்று தொடர்பில் சுகாதார அமைச்சருக்கு அறிவிக்கப்படவில்லை. ஆகையால் இவருக்கு நாடாளுமன்ற செயலாளர் எவ்வாறு கூற்றை முன்வைக்க அனுமதித்தார் என்று கேட்கிறேன். அத்துடன் இவர் விடயத்திற்கு முரணாக பேசும் விடயங்கள் தொடர்பில் சபாநாயகர் கவனம் செலுத்த வேண்டும் என்றும் கூறினார். இவ்வாறு சபை முதல்வர் கூறிக்கொண்டிருந்த போது அர்ஜுனா எம்பி பேசிக் கொண்டிருந்தார். இந்த நிலையில் அவரின் நிலையேற்கட்டளைக்கு முரணான கருத்துக்கள் ஹன்சாட் பதவியிலிருந்து நீக்குமாறு சபாநாயகர் அறிவித்தார். புற்றுநோய்க்கு தடுப்பூசி மருந்தை கண்டுபிடித்து விட்டதாக ரஷ்யா அறிவித்துள்ளது. கேன்சர் எனப்படும் புற்றுநோயை குணப்படுத்த பல நாடுகள் தடுப்பூசி கண்டுபிடிக்கும் ஆராய்ச்சியில் ஈடுபட்டு வரும் நிலையில் mRNA அடிப்படையிலான தடுப்பூசியை உருவாக்கியுள்ளதாக ரஷ்யா சுகாதாரத்துறை அமைச்சகம் அறிவித்துள்ளது.
ரஷ்ய விஞ்ஞானிகள் புற்றுநோய்க்கு எதிரான தடுப்பூசியை உருவாக்கும் முயற்சியில் இறுதிக்கட்டத்தில் இருப்பதாகவும் விரைவில் அது பயன்பாட்டிற்கு வரும் என்றும் அந்நாட்டின் ஜனாதிபதி விளாடிமிர் புடின் அண்மையில் தெரிவித்திருந்தார். இதன்படி புற்றுநோய்க்கு தடுப்பூசியை உருவாக்கிவிட்டோம் என்றும் இந்த தடுப்பூசி 2025ஆம் ஆண்டு முதல் பாவனைக்கு வரும் என்றும் குறித்த தடுப்பூசிகளை நோயாளிகளுக்கு இலவசமாக வழங்க உள்ளதாகவும் ரஷ்ய சுகாதாரத்துறை அமைச்சு அறிவித்துள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். மாவைக்கு தமிழரசின் தலைமை நீதிமன்றில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு. தமிழர் பகுதியில் விசேட அதிரடி படையினரால் கைது செய்யப்பட்ட இளைஞன். நாடாளுமன்றம் நகைச்சுவையாளர்களால் நிரம்பியுள்ளது என்கிறார் அரசியல்வாதி. அர்ஜுனா எம்பியிடம் 100 மில்லியன் நட்டஈடு கோரி வழக்கு தாக்கல். தமிழகம் யாழ்ப்பாணம் கப்பல் சேவை மீண்டும் ஆரம்பம். அர்ஜுனாவின் உரை நாடாளுமன்ற ஹன்சாட் பதிவிலிருந்து நீக்கம். சபாநாயகர் அதிரடி. புற்றுநோய்க்கான தடுப்பு மருந்தை கண்டுபிடித்தது ரஷ்யா. இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை தெரிந்து கொள்ள உண்மை தமிழ் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். வணக்கம்.
உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.